காஞ்சி மகா பெரியவர் உபதேசம். ஒரு மகானே அறியாமையில் உபதேசித்துள்ளார். ஒரு மகானே அறியாமையில் உபதேசித்துள்ளார். இது பத்தி என்ன சொல்றது? காஞ்சி மகா பெரியவர் உபதேசம். குலதெய்வத்தை ஆண்டுக்கு இரண்டு முறையா தரிசனம் செய். குலதெய்வம் கோயிலில் விளக்கேற்று, உன் கஷ்டம் தீரும். முதல் முடிக்காணிக்கை குலதெய்வத்துக்கு கொடு. உன் முன்னோரை காப்பாற்றிய குலதெய்வம் உன்னையும் காக்கும். ஓம் ஸ்ரீ மகா பெரியவர் சரணம். ஒரு மகானே அறியாமையில் உபதேசித்துள்ளார். Right, okay. இதை வந்து அதுக்கு ஏதோ ரெஃபரன்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. காஞ்சி மகா பெரியவா டாட் ஓஆர்ஜின்னு ஏதோ பெரியவர் சரணம், காஞ்சி மகா பெரியவர் சரணம் டாட் ஓஆர்ஜின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு வெப்சைட்டை கொடுத்தாங்க. அது போய் பாருங்க அப்படின்னாங்க. இப்போ என்ன சொல்லலாம்னா, காஞ்சி மகா பெரியவர் வந்து international V I P, V V I P, international level V I V I P, பெரிய மகான். அவர் சொன்னதை வந்து அது தப்புன்னு சொல்கிற அளவுக்கு நான் பெரிய ஆள் கிடையாது. அவரை கம்பேர் பண்ணும்போது நான் எந்த விதத்துலையும் அவரோட நான் பெரிய ஆள் கிடையாது. எல்லா விதத்துலையும் நான் சின்ன பையன்தான், எல்லா விதத்துலையும் சின்னவன் தான். பட் அவர் சொன்ன கருத்து வந்து தப்பாக சொல்லியிருக்காருன்னு நம்ம சொல்ல முடியாது. இறைவன் சில காரணங்களுக்காக அப்படி சொல்ல வச்சிருக்கிறார். இது வந்து ஒரு மகானே அறியாமை உபதேசித்துள்ளார் அப்படின்னு ஒரு சகோதரர் ஜிஆர் போட்டிருக்காரு. ஒரு மகானே அறியாமை உபதேசித்துள்ளார்னு போட்டிருக்காரு. அது சரின்னு சொல்ல முடியாது. நம்ம ஒரு தாகங்களை பார்க்க அறியாமை அவருக்கு தெரியும். அது தெரிஞ்சு ஏன் சொல்றாருன்னு கர்மா எப்படி வருதுன்னு சொல்றார். இது வந்து ஒரு மகானே அறியாமை உபதேசித்துள்ளார்னு நம்ம நம்ம ஒரு வெளிப்புற கண்ணோட்டத்தோடு நம்ம பார்க்குறோம். பட் அது உள்ள டீப்பாக பார்த்தோம் அப்படின்னு சொன்னா அவர் அறியாமையில் உபதேசிக்கல, அது ஒரு காரணத்துக்காக இறைவனால் அப்படி சொல்ல வைக்கப்படுகிறார்ன்றது தான் உண்மை. ஒரு முறை என்னுடைய குரு வந்து காஞ்சிபுரத்துக்கு கூட்டு போயிருந்தார், மடத்துக்கு கூட்டு போயிருந்தார். என்னுடைய குரு வந்து பிராமின், அவர் பிராமின் டாக்டர். அவர் என்னுடைய குரு காஞ்சி மடத்துக்கு கூட்டு போயிருந்தார், வாங்க போகலாம் அப்படின்ட்டு. நான் வந்து என்னுடைய குரு சொன்னால் எந்த மறுபேச்சும் மறுபேச்சே இல்லை. சரி ஓகே சரிங்க வரேன்ட்டு போயிட்டேன். அப்போ வந்து இப்போ விஜயேந்தர் இருக்காரு, அதுக்கு முன்னாடி ஜெயேந்தர் இருந்தார், அதுக்கு முன்னாடி வந்து சந்திரசேகரேந்திர சுவாமி இருந்தார், அதான் மகா பெரியவான்னு சொல்லுவாங்க, அவர் இருந்தார். அவர் இருந்த டைம், அவர் இவரோட இருந்த டைம், இவங்க இல்லை அவங்க இருந்த டைம். அப்போ போனோம், கூட்டம் காஞ்சிபுரம் மடத்துக்குள்ளே போகிறோம். இவர் என்னை கூப்பிட்டு போகிறாரு. உள்ளே கூப்பிட்டு போனோடனே ஒரு இடத்துல அங்கேயே உட்காந்துட்டு அங்கெல்லாம் வராங்க, எல்லாரும் வராங்க. அவரை ப்ளஸ் பண்ணி அவர்கிட்ட ப்ளஸ்ஸிங் வாங்கிட்டு போகிறாங்க. அவங்க அவங்க பிரச்சனை சொல்கிறாங்க. எல்லாருக்கும் ஒரு ஒரு கைட் கொடுக்குறார், இப்படி இப்படின்னு ஒரு அட்வைஸ் பண்ணுறாரு. கேட்டு எல்லாரும் போகிறாங்க, காலைல விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு போகிறாங்க. அப்படி போகும்போது அவர் ஒரு ஐயர் தான், பிராமின் தான். அங்கே பெரும்பாலும் பிராமின்ஸ் தான் நிறைய போவாங்க, அதர் பீப்புள் கொஞ்சமாக போவாங்க, பட் பிராமின்ஸ் நிறைய பேர் போவாங்க. அதில் ஒருத்தர் சொல்கிறாரு, ஐயா வந்து எனக்கு நாலு பெண் குழந்தைகள் இருக்காங்க, நாலு பெண் குழந்தைகள் இருக்காங்க, நாலு பேரும் கல்யாண வயசுல இருக்காங்க, எனக்கு வசதி ரொம்ப கம்மியாக இருக்குது, எனக்கு வீட்டு வாடகையே கொடுக்க முடியல, ரொம்ப கஷ்டத்தில் இருக்கேன், எனக்கு ஜீவனமே ரொம்ப கஷ்டமாக இருக்குது, கஷ்ட ஜீவனம்ன்ற வேர்டை யூஸ் பண்ணார். நான் கஷ்ட ஜீவனத்தில் இருக்கேன், கஷ்ட ஜீவனத்தில் இருக்கேன், ரொம்ப கஷ்டமாக இருக்கேன், நாலு பொண்ணுங்களையும் கரையேற்றணுமே, என்ன ஐயா பண்ணுறதுன்னு கேட்குறார். சந்திரசேகரேந்திர சுவாமிகள் மகா பெரியவர்கிட்ட கேட்குறார். நானும் என்னோட குருவும் அப்படி தூரமாக இருக்கும், எல்லாரும் வராங்க, ஒன்று சொல்கிறாங்க. ஒரு எக்ஸாம்பிளுக்காக இந்த விஷயத்த சொல்கிறேன். அப்போ அவர் சொல்றாரு, எல்லாம் கர்மாப்பா, எல்லாம் கர்மாப்பா, கர்மா தான், என்ன பண்றது, பூர்வ ஜென்மத்தினுடைய கர்ம கர்மா, அவங்க வந்து உங்களுக்கு பிள்ளைகளா பிறந்திருக்கிறாங்க, அவங்களெல்லாம் கரையாற்ற தான் வேணும், என்ன பண்றது, எல்லாமே கர்மா தானப்பா, அனுபவிச்சானே தீக்கணும்னு சொன்னார். அனுபவிச்தான் தீக்கணும்பா, அனுபவிச்தான் தீக்கணும் அப்படின்னு சொன்னார். அவ்வளோதான் டைம். அப்புறம் அதுக்கு மேலே அவர் ஒன்றும் சொல்ல அதோட கட் பண்ணிட்டார். அப்புறம் ஆசீர்வாதம் வாங்கிட்டு வெளியே வந்துட்டார், அவ்வளோதான். அப்போ என்னுடைய குரு கேட்குறாரு, இளங்கோ, இப்போ ஒரு மகா பெரியவர்கிட்ட அவர் போனார். இவர் வந்து நான் இப்போ மாதிரி கஷ்ட ஜீவனத்தில் இருக்கேன், கஷ்டத்தில் இருக்கேன், நாலு பொண்ணுங்க இருக்கு, கரையேற்றணும், எனக்கு வழி இல்லை, கஷ்ட ஜீவனமாக இருக்கேன், இதுக்கு என்ன பண்ணுறதுன்னு சொல்லி கேட்குறாரு. அவர் வந்து எல்லாமே கர்மா தான் அப்படின்னு சொல்லிட்டு போறாரு. இதை பற்றி நீங்கள் என்ன சொல்றீங்கன்னு சொல்லி கேட்டார். ஆமாங்க ஐயா, கர்மா தான் கர்மா அவர் சொல்லியிருக்கிறார். ரைட், ஓகே, சரி, ஓகே, கர்மால இருக்கிறான். இப்ப கர்மால இருந்து அவன் அவன் கர்மால தான் இருக்கிறான், அவன் கர்மால கஷ்டப்படுறான் அப்படின்னு சொல்றதுக்கு இந்த குரு எதுக்கு போகணும்னாரு. அவர் கர்மால தான் இருக்கிறாரு, கர்மால தான் கஷ்டப்படுறாரு, கர்மா தான் காரணம் அப்படின்னு சொல்றதுக்கு இந்த காஞ்சி மடாதிபதி தேவையா? அது சொல்றதுதான் இவரா? அவர் சொல்லனாலும் கர்மா தானே, அப்போ எதுக்கு இவர் இருக்கிறாரு அப்படின்னு என்ன கேட்கிறார் கேள்வி, என்ன கேட்கிறார் கேள்வி. இது என்ன, அவரே என்ன கூட்டு வந்து இவரே என்ன கேள்வி கேட்கிறாரு, இது என்ன சொல்லணும்னு நினைக்கிறாரு அப்படின்னு எனக்கு ஒரு யோசனை. இவர் குறை சொல்லணும்னு சொல்றாரா, இல்லை இது என்ன சொல்லணும்னு என்பாலும் டக்குன்னு ஒரு ஃபிளாஷ் கேட்கிறாரு. என்ன நீங்க என்ன சொல்றீங்க அதை பற்றி? கர்மாவை பத்தி சொல்றதுக்கு இவர் யார்? கர்மால கஷ்டப்படுறோம்னு சொல்றதுக்கு அப்ப இவர் எதுக்கு உட்காந்துக்கணும்? அப்ப இவர் பாக்குறதுக்கு அவங்க எதுக்கு வராங்க? கேட்கிற கேள்வி என்னன்னா, இவர் எதுக்கு மடத்துல மடாதிபதினு உட்காந்துக்கணும், அவர் எதுக்கு வந்து காலில் விழுந்து எனக்கு கஷ்டம்னு சொல்லி கேட்கணும், இவர் ஆமாப்பா கஷ்டம்பா கர்மாப்பா அப்படின்னு சொல்றதுக்கு இவர் எதுக்கு, அவருக்கு இங்க என்ன வேலை அப்படின்றாரு. அப்ப என்ன சொல்றாரு, அது தப்பு, மடாதிபதி சொன்னது தப்புன்னு சொல்ல வர்றாரு. அதை சொல்றதுக்கு நீ நாம தேவையில்லை, கர்மா தான் இல்லைன்னா அவன் கர்மான்னு தெரிஞ்சாலும் கஷ்டப்பட தான் போறான். அப்ப கர்மா வந்து வெளியே வரதுக்கு வழி சொல்ல வேண்டியது அவருடைய வேலை. கர்மாவிலிருந்து வெளியே வர்றதுக்கு வழி சொல்லி அந்த நாலு பொண்ணும் கல்யாணம் பண்ணுறதுக்கு உண்டான வழியை செய்ய வேண்டியதுதான் அவருடைய வேலை. ஆனா அவர் சொல்ல கர்மா தான்ப்பா அனுபவிக்கணுமான்னு சொல்லிட்டாரு. இது சரியில்லையேன்ற மாதிரி சொன்னார். ஆமாங்க ஐயா, அது கரெக்டு தான், அதை அப்படி சொல்லக்கூடாது, வழி காட்டணும். இப்ப அவர் காட்டல, இப்ப என்ன பண்ணுவீங்க நீங்க, நீங்க என்ன செய்வீங்கன்னாரு.
அப்போ ஒரு நிமிஷம் அப்படியே யோசனை பண்ணி என்ன பண்ணலாம் அப்படியே திங்க் பண்ணி, ஆஹ் சரி நம்ம ஜெம் மெடிசன் கொடுக்கலாம் இவங்களுக்கு அப்படின்னு. ஆ கரெக்ட், அதை செய்யுங்கன்னார். ஜெம் மெடிசன் கொடுக்கலாம் இவங்களுக்கு அப்படின்னு. ஓகே ரைட், அதை செய்யுங்கன்னார். அப்புறம் என்ன பண்ணார், அவரே போயிட்டு அவரை தனியாக கூட்டிட்டு வந்து எங்கள் பக்கத்தில் உட்கார வச்சு, இப்போ அவர் சொல்லிட்டாரு, இப்போ நீங்கள் என்ன பண்ண போறீங்க? அவர் புலம்ப, நான் வந்தேன் ஏதாவது வழிகாட்டுவார்னு சொன்னேன், அவர் ஒன்றும் பண்ணலை அப்படின்னார். இது உண்மையாக நடந்த நிகழ்ச்சி, உண்மையாக நடந்த நிகழ்ச்சி இது. அவர் என்ன பண்றதுன்னு தெரியல அப்படின்னாரு. அப்போ சொன்னாரு, இந்த தம்பி ஒரு மருந்து கொடுப்பாரு, சில பரிகாரம் சொல்லுவார், இந்த இந்த தம்பி சொல்ற மாதிரி அந்த பரிகாரத்தை பண்ணுங்க. இந்த மருந்தை காலையில வந்து காலைல ஏழு மணி டூத் ப்ரஷ் பண்ணிட்டு இந்த அவர் மாத்திரை மாதிரி கொடுப்பாரு, அந்த ரெண்டு மாத்திரையை வாயில போட்டுட்டு நீங்க சாப்பிடுங்க, முடிஞ்சா உங்க வீட்லையும் சாப்பிட சொல்லி சொல்லுங்க, பொண்ணுங்களாம் கல்யாணம் நல்லபடியா நடக்கும்னாரு. ஆ அது எப்படி அப்படின்னாரு. அது எப்படி நடக்கும், அது எப்படி முடியும்? இப்ப நீங்க என்ன பண்ண, மகான் கிட்ட போனீங்க, பெரியவர்கிட்ட போனீங்க, ஆசீர்வாதம் வாங்கினீங்க, கர்மாதான்ப்பா கட்டுப்படணும்னு சொல்லிட்டாரு, வந்துட்டீங்க. அவர்கிட்ட போய் நீங்க கேட்டீங்களா கேள்வி? அங்க ஒண்ணு கேட்டு கேட்குறீங்க, என்கிட்ட மட்டும் கேட்குறீங்க, அது எப்படின்னு கேட்குறீங்க, இது அவர்கிட்ட கேட்க வேண்டியதானே அப்படின்னாரு. அவர் ஒரு மாதிரி ஆயிட்டாரு. நீங்க அவர்கிட்ட கேட்க வேண்டியதானே, ஏன் கர்மானா அப்போ அப்ப நீங்க என்ன பண்ணீங்க எனக்கு அங்க கேட்க வேண்டியதானே, நீங்க அங்க கேட்காத இங்க வந்து எங்கிட்ட கேட்குறீங்க அப்படின்னாரு. அப்புறம் அவர் ஒரு மாதிரி ஆயிட்டாரு. அப்புறம் அப்புறம் நான் சொன்னேன் குறுக்க நுழைஞ்சேன், இல்லை அப்படி இல்லை, அவர் சரி பரவாயில்ல விடுங்க, அது கர்மா போகணும்னா அது கர்மா போக்குறதுக்கு சில வழிகள் இருக்கு, அந்த வழிகள் நாங்கள் சொல்றோம், அந்த மாதிரி நீங்க செய்யுங்க அப்படின்னு. ம் சரி சார், நான் வரேன் சார், பண்ணுறேன் சார். ஆ சரி ஓகே, அப்போ நம்ம டி நகரில் தான் கிளினிக், ரங்கநாத் ஸ்ட்ரீட்டில் சார் அட்ரஸ் கொடுத்துட்டு இந்த வாங்க அப்படின்னு சொன்னோம். அப்புறம் வந்தார். அதுக்கு பிறகு குரு குருனாலும் வந்துட்டோம். பட் அதுக்கு பிறகு ஒரு நாள் வந்தார். வந்த பிறகு குரு சொன்ன மாதிரி அவருக்கு அந்த ஜெம் மெடிசன், நாம் இப்போ வந்து கர்மா கிளீனிங் மெடிசன் நாம இப்போ சொல்கிறோம், அப்போ ஜெம் மெடிசன் சொல்லுவோம். அது ஜெம் மெடிசன், அந்த கர்மா கிளீனிங் மெடிசன் என்ன பரிகாரம்லாம் பண்ணணும்னு சொல்லி சொல்லி அவர்கிட்ட அந்த மருந்தை கொடுத்து அனுப்பிச்சி விட்டு, நீங்கள் ஒரு ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவை மூணு மாதத்துக்கு ஒரு தடவை எனக்கு ஃபீட்பேக் கொடுங்க எப்படி அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சி விட்டோம். அப்புறம் அதே மாதிரி போனார், சொன்ன சில பரிகாரங்களை பண்ணாரு. அவரால் என்ன முடியுமோ, அவர் ஏன்னா ஏற்கனவே கஷ்ட ஜீவனத்தில் இருக்காரு. நான் திருப்ப திரும்ப சொல்லியிருக்கேன், எந்த மாதிரி கஷ்டமான சூழ்நிலை இருந்தாலும் தர்மம் செய்வதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். பிச்சைக்காரராக இருந்தாலும் தர்மம் செய்வதற்கான வாய்ப்பு இருக்கும்னு சொன்னோம். அந்த தர்மத்தை செய்ய சொன்னோம், அவரால் முடிஞ்ச தர்மத்தை செய்ய சொன்னோம், சில பரிகாரங்களை செய்ய சொன்னோம். இந்த கர்மா கிளீனிங் மெடிசனை கொடுத்து அனுப்பிச்சோம், இதை சாப்பிடுங்க, நீங்க சாப்பிடுங்க, வாய்ப்புக்கு சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருமே கொடுத்து அனுப்பிச்சுட்டோம். அந்த பெண்களையும் சாப்பிட சொல்லி சொல்லுங்கன்னு சொல்லி கொடுத்து அனுப்பிச்சிட்டோம். சரி பரவாயில்ல ஏதோ சொல்றாங்களேன்னு சாப்பிட்டாங்க. அடுத்த ஒரு மூணு மாசத்துல நல்ல மேரேஜ் அலையன்ஸ் ஆச்சு, கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க. கஷ்ட ஜீவனம் தான், ஆனா அந்த சில சூழ்நிலைகள்லாம் மாறி கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க. அடுத்த மூணு மாசத்துல இன்னொரு பொண்ணு, அடுத்த மூணு மாசத்துல இன்னொரு பொண்ணு, அடுத்த மூணு மாசம் இன்னொரு பொண்ணு, ஒன் இயர்ல நாலு பொண்ணுங்களுக்கு கல்யாணம் பண்ணி முடிச்சு கொடுத்து நல்லபடியா முடிச்சு கொடுத்தார். மிராக்கிள், மிராக்கிள். கல்யாணத்துக்கு வந்து கூப்பிட்டாரு, நம்மளால போக முடியல, பிளஸ்ஸிங் மட்டும் நம்ம கொடுத்தோம். கல்யாணத்துக்கு கூப்பிட்டாரு, ஒரு கல்யாணத்துக்கு கூப்பிட்டாரு, பிளஸ்ஸிங் மட்டும் கொடுத்தோம். அப்போ நாலு பெண்களுடைய கல்யாணத்துக்கும் எனக்கு முடியலன்னு சொல்லிட்டாரு, அங்கே நம்ம சொல்யூஷன் கொடுத்து பண்ணோம். இப்போ இது என்ன இங்க நம்ம சொல்ல வரோம் அப்படின்னா, காஞ்சி மகா பெரியவர் வந்து தப்பா சொல்லிட்டாருன்னு கிடையாது. இங்க கர்மா தான் டிட்டர்மைன் பண்ணுதுன்றத விஷயத்தை புரிஞ்சுக்கணும். இப்போ அந்த கர்மா தான் டிட்டர்மைன் பண்ணி அவங்க போறாங்க, மகா பெரியவர்கிட்ட அவங்க கேட்குறாங்க. அந்த மகா பெரியவர்கிட்ட அவரை வர வச்சு கேட்க வைக்குது. அந்த நேரம் என்னையும் குருவையும் ஏதோ வகையில இறைவன் தான் கொண்டு போய் உட்கார வைக்கிறார். என்னையும் குருவையும் கொண்டு போய் அங்க உட்கார வைக்கிறார். நாங்க வேற ஒரு மீட்டிங்காக வந்தோம். அந்த மீட்டிங்காக அவரு என்னை அங்கே கூட்டிட்டு போயிட்டு உட்கார வைக்கிறார். வேற ஒரு விஷயமா போகணும், அப்படியே மடத்துக்கு போலாம் வாங்கன்னு கூப்பிடுறாரு. கூப்பிட்டு அங்க பாருங்க, குறிப்பிட்ட நாள்ல குறிப்பிட்ட நேரத்துல இந்த பெண்களுக்கு கல்யாணம் பண்ண வேண்டிய அவர் வராரு. அந்த நேரத்துக்கு எங்களை கொண்டு போய் அங்க உட்கார வைக்குது. அங்க உட்கார வச்சு அவர் பேசுறாரு. அவர் வந்து முடியாதப்பா, நீ கர்மா கட்டுப்பட்டு தான் ஆகணும்னு சொல்றாரு. அதை என்னுடைய குரு கேட்டு இதுக்கு ரெக்கார்டு என்ன பண்ண முடியும், என்ன நீ பண்ணுங்கன்னு எனக்கு எனக்கு ஒரு உத்தரவு போடுறாரு. அதை நான் எக்ஸிக்யூட் பண்ணி கொடுத்து கல்யாணம் நடக்குது. அப்போ அந்த கர்மா தான் இங்க வேலை செய்யுதுன்னு சொல்ல வரேன் நான். காஞ்சி மகா பெரியவர் வாயில அப்படி ஒண்ணு வர வைக்குது. அப்படி அது வர வச்சதுனாலதான் நாம அதை கொடுக்குறோம். அதை நல்லபடியா நாலு பேருக்கு ஆச்சு. அதை நம்ம இப்பயும் கொடுக்குறோம். சார் பெண் குழந்தைகள் இருக்கு, கல்யாணம் பண்றதுக்கான வசதி சூழ்நிலை இல்லை, வரன் அமையல, வரதட்சணை கொடுக்க வசதி இல்லை அப்படின்றவங்களுக்கு இப்போ கூட கொடுக்குறோம். நாம அந்த மருந்தை கொடுக்குறோம், அந்த பரிகாரங்களை சொல்ல சொல்றோம். அவங்க எப்பேற்பட்ட கஷ்டமான சூழ்நிலை இருந்தாலும் அந்த அவங்களுடைய பெண்களுக்கு நல்ல முறையில நல்ல வரனா பார்த்து கல்யாணம் பண்ணி கொடுப்பார்கள். அந்த கர்மா கிளீனிங் மெடிசன் இப்ப கூட கொடுக்குறோம், இப்ப கூட கொடுக்குறோம். அப்ப இறைவன் வந்து நீங்க வறுமையில இருங்க, நீங்க பொண்ணுங்களுக்கு கல்யாணம் பண்ண முடியாம கஷ்டப்பட்டுட்டு இருங்க, மாப்பிள்ளை தேட முடியாம இருங்க, வரதட்சணை கொடுக்க முடியாம இருங்கன்னு இறைவனுடைய நோக்கம் கிடையாது. நம்முடைய அறியாமையினால நம்ம இறைவனை சரியா பயன்படுத்திக்காதனால நம்ம கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம், நம்ம கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். ஸோ இறைவன் எல்லா வழியும் கொடுக்குறார். அதனால கல்யாண வயசுல பொண்ணுங்க இருக்காங்க, கல்யாணம் ஆகலை, கல்யாணம் நடக்க மாட்டேங்குது, வரன் கூடி வர மாட்டேங்குதுன்னு நீங்க புலம்ப வேண்டாம். அதுக்குள்ள முறைகள் சரியா இறைவன் கொடுக்குறாரு. அதை கரெக்டா பிடிச்சி பண்ணீங்கன்னா சந்தோஷமாக நீங்க கல்யாணத்தை பண்ணுவீங்க உங்க மகள்களுக்கு. சரியா? இப்போ காஞ்சி மகா பெரியவர் சொன்ன தப்புன்னு கிடையாது, அவர் தெரிஞ்சதை அவர் சொல்றாரு, அவ்வளவுதான். இங்கே கர்மா வந்து அனுபவிக்க வேண்டியதுதான், அதை மாற்ற முடியாதுன்னு மாதிரி அவர் சொல்லி அதோட முடிச்சுக்கிறார். அந்த நேரத்துல போய் என்னையும் என்னுடைய குருவையும் வச்சு ஒரு ஒரு குருவினுடைய கடமை வந்து கர்மாதான் சொல்றது கர்மா கிடையாது, அல்லது வெளியே வரத்துக்கு வழிகள் தான் சொல்லணும். நாம் அதை தான் சொல்லுவோம், நாம் அதை தான் சொல்லுவோம். சில பேருக்கு கர்மா செய்ய முடியாது, நானே சொல்லியிருக்கேன், சில பேருக்கு சொல்லியிருக்கேன். ஏன் சொல்லியிருக்கேன்னா அவங்க இன்னும் பல ஜென்மங்களுக்கு இப்படி இருக்கணும்ன்ற ஒரு விதி இருக்கு, அதனால அவங்களுக்கு ரெமடி சொல்லலை.
இந்த காஞ்சி மகா பெரியவர் சொன்னதை நானும் சில பேருக்கு செய்யறேன், நானும் சில பேருக்கு சொல்றேன், இல்லைன்னு சொல்ல முடியாது. காஞ்சி மகா பெரியவர் என்ன சொன்னாரோ சொல்லி விட்டாரோ அதே மாதிரி நானும் விட்டுறேன். ஆனா காஞ்சி மகா பெரியவர் விட்டுட்டாரு, ஆனா சோர்சஸ் இருக்கு. பட் அந்த சோர்சஸை இறைவன் மூலமும் காட்டி லிங்க் பண்ணி விடுறாரு. அப்போ நாம சில பேருக்கு சொல்றோம், அது மாதிரி சொல்லும்போது இல்லைம்மா இது இப்படிதான் இருக்கும், நீங்க ஒன்றும் முயற்சியெல்லாம் பண்ணாதீங்க. ஒரு சகோதரி ஒரு த்ரீ மந்த்ஸ் பேக் ஒருத்தர் வந்தாங்க, அப்பாயின்மெண்ட் டூ மந்த்ஸ் கழிச்சு கொடுத்தோம், வந்தாங்க. அவங்க மேரேஜுக்கு பற்றி கேட்டாங்க. இந்த லைஃப்ல உங்களுக்கு மேரேஜுக்கான வாய்ப்புகள் இல்லைம்மா, நீங்க அதுக்காக ட்ரை பண்ணாதீங்க, இந்த அலையன்ஸ்லாம் அந்த அலையன்ஸும் இல்லை, உங்களுக்கு இந்த லைஃப்ல மேரேஜ் செட் ஆகாது, மேரேஜ் லைஃப் இல்லை, நீங்க இன்னும் மூணு பிறவிகள் எடுத்து நாலாவது பிறவிகள் தான் உங்க மேரேஜ் ஆகும், இதுதான் உண்மை அப்படின்னு சொல்லிட்டோம். அப்போ இந்த கேஸ்ல இப்ப நீங்க ஒரு கேள்வி கேட்கலாம், ஏன் சார் அப்ப நீங்க கர்மாவை வந்து மாத்த முடியாதா, மாத்தலாமே, ஏன் அப்படி சொன்னீங்க அப்படின்னா, அவங்க டெரிவ் பண்ணி கொண்டு வந்து வச்சுக்கிற கர்மா அவ்வளவு கர்மா இருக்கு, அவங்க அவ்வளவு கர்மா கொண்டு வந்தால இந்த லைஃப்ல மட்டுமே அது முடியறது இல்லை, இன்னும் இன்னும் பாக்கி நிறைய இருக்கு, இன்னும் மூணு ஜென்மம் கழிச்சு நாலாவது ஜென்மம் தான் உங்களுக்கு மேரேஜ் ஆகும். அப்படியே மேரேஜ் பண்ணாலும் வேஸ்டா தான் போகும். கல்யாணம் பண்ண பெருமை தானே ஒழிய, கல்யாணம் பண்ணி பிரம்மச்சாரின்னு வாங்க இல்லையா, கல்யாணம் பண்ணி பிரம்மச்சாரி, அந்த மாதிரி கல்யாணம் பண்ணியும் அவங்க அந்த பெண்மணிக்கு ஆஹ் அது கல்யாண வாழ்க்கை மாதிரி இருக்காது, அது அப்படிதான் இருக்கணும். அந்த மாதிரி கடுமையா வாங்கியிருக்கணும். அப்ப பரிகாரம் அவங்க செய்வாங்கன்னா அவங்க செய்ய மாட்டாங்கன்றதுனாலதான் நம்ம சொல்லலை. அவங்க பரிகாரம் செய்வாங்க, அதுக்கு உண்டான மன்னிப்பு கேட்டு அதுக்குண்டான முறையா அதுக்கு என்ன பரிகாரங்களோ அவங்க செய்வாங்க அப்படின்ற மாதிரி ஒரு அமைப்பு நமக்கே தெரியும். அப்படின்ற மாதிரி அமைப்பு இருந்தா அதை நம்ம சொல்லலாம். செகண்ட் கிரேட்ல இருந்தா சொல்லலாம், ஃபர்ஸ்ட் கிரேடு சொன்னா பிடிச்சிக்குவாங்க. இந்த ஃபோர்த் கிரேட்ல இருக்கிறவங்களுக்கு எவ்வளவு சொன்னாலும் புரியாது, சொன்னா நமக்கு டைம் வேஸ்ட்டு, எனர்ஜி வேஸ்ட். அவங்க ஃபாலோ பண்ண மாட்டாங்க. அவங்க ஃபாலோ பண்ண அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸும் விட மாட்டாங்க. அப்படியே அவங்க ஃபாலோ பண்ணி ஃபேமிலி மெம்பர்ஸும் ஃபாலோ பண்ணாலும் அவங்க சுற்றி இருக்கிறவங்க யாராவது வெல் விஷர்ஸ் வந்து அதை வந்து அது ஏதாவது கிராஸ் பண்ணி விட்டுருவாங்க, அது வேஸ்ட்டு. ஆனால் அது விட்டுரும். அந்த மாதிரி அவங்க செய்ய மாட்டாங்கன்ற காரணத்துக்காக தான் நம்ம விடுறோமோ ஒழிய நம்ம சைடில் அது மெசேஜ் கன்வே பண்ண விடுறது அந்த மாதிரி கேஸ் சொல்றோம். ஸோ மகா பெரியவர் வந்து அறியாமை இல்லாம சொல்றாருன்னு நம்ம சொல்ல முடியாது. இறைவன் வந்து அவரை அதோடு நின்னுக்கங்க, அதுக்கு மேலே சொல்லிக்க வேண்டாம்னு சொல்லிட்டு இன்ட்யூஷனாக வந்து அதை அதோட ஸ்டாப் பண்ணிடுவாங்க. அதனால தான் அவர் வந்து அவர் சொல்றாரு. அதனால அறியாமை சொல்றாரு அப்படின்ற மாதிரி நம்ம எடுத்துக்க வேண்டாம். அந்த கர்மாவை எக்ஸிக்யூட் பண்றதுக்கு ஒரு ஒரு தூண்டுதலாக வழிகாட்டுதலாக அவர் இருக்கிறாருன்னு நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா? ஓகே, ஒரு ஒரு கிளியர் அண்டர்ஸ்டாண்டிங் கொடுத்துருப்பேன்னு நினைக்கிறேன் சகோதரர் ஜிஆர் அவர்களுக்கு, ரமணி அவர்களுக்கு, ரமணி சந்திரன் அவர்களுக்கு நினைக்கிறேன். ம், பார்த்துக்கோங்க.